Vivasayi தாக்கப்பட்டா காவல்துறையோ மற்ற விவசாயிகளோ அவங்களுக்கு நீதி கேட்டு நம்ம போய் இருக்கோமா, போராடி இருக்கிறோமா என்பதை கேட்கணும். தாத்தா விவசாயம் பண்ணாரு, அப்பா விவசாயம் பண்ணாரு, இன்னும் நாமளும் இருக்க இருக்க நிலம் குறையுது, இருக்க இருக்க வயசு குறையுது, இருக்க இருக்க தலைமுறை மாறுதை பத்தி நம்மளுடைய வாழ்வாதாரம் முன்னேறவில்லை. போராடாம நம்மளுக்கு ஒண்ணுமே கிடைச்சது இல்லை. இந்த துண்டு எதுல கிடைச்சது? போராட்டத்தினாலதான் கிடைச்சது. உங்க கொடி ஏற்றக்கூடாது, பதாகை வைக்கக்கூடாது. ஆனா ஊர்ல இருக்கிற எல்லா கட்சி கொடியும் ஏத்தலாம், எல்லா பதவியும் ஏத்தலாம். ஆனா என் சட்டப்படி அந்த ஊர் முழுக்க இருக்கிற என் விவசாயிகளுடைய உரிமை கொடியை ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க. வாழ்க விவசாயிகள், வளர்க தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். கூட்டத்தின் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்ம எல்லாம் விவசாயிகள் எல்லாம் ஒன்றுபடுத்தி விவசாயிகளுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்காக மாவட்ட மாவட்டமாக, ஒன்றியம் ஒன்றியமாக, மாநில மாநிலமாக சென்று கொண்டு சேவையாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்ம எல்லாம் மாணவர்களாக கற்பித்துக் கொண்டிருக்கின்ற போராளிகளாக உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்றார். இந்த சங்கம் தொடங்குவதற்காக பெரும்பாடுபட்டு இந்த வயது முதியின் காரணமாகவும் விவசாயிகளை நாங்கள் ஒன்றுபடுத்திய தீர்வும் நேர்மை நீதி நியாயத்தோடு ஒன்றி தர வேண்டும் என்கின்ற நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் ஐயா முத்துசேகரன் அவர்களையும் இந்த நேரத்தில் வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில கரும்பு விவசாய அணி செயலாளராக நம்முடைய கரும்பு விவசாயிகளில் ஏற்படுகின்ற பணப்பட்டுவாடாவிலிருந்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை எளிதாக செய்து கொண்டிருக்கின்ற நம்ம கரும்பு விவசாய செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த சங்கத்தை விழுப்புரம் மாவட்டத்தில் விதையை தூவி இந்த அளவுக்கு விருட்சமாக வளர காரணமாக கர்த்தவியம் விளங்கிக் கொண்டிருக்கின்ற மாநில துணை செயலாளர், இளைஞரணி துணை செயலாளர் அருமையண்ணன் செஞ்சி ரமேஷ் அவர்களையும், வடக்கு மாவட்ட தலைவர் ஏழுமலை அவர்களையும், வடக்கு மாவட்ட செயலாளர் அருணன் நண்பர் சுரேஷ் அவர்களையும், வடக்கு கிழக்கு மாவட்ட தலைவர் உலகநாதன் அவர்களையும், வடக்கு மயிலம் ஒன்றிய தலைவர் முருகன் அவர்களையும், ஒன்றிய செயலாளர் முத்துவேல் அவர்களையும், ஒன்றிய செயலாளர் குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று என் உரையை துவங்குகிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம், ஒரு விவசாயிகள் இருக்கிறாங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா அனைவருக்கும் பாதுகாப்பு இருக்குது. எப்படி இருக்குதுன்னா, அவர்கள் மீது ஒரு வழக்கறிஞரை நீங்க பாத்தீங்கன்னா அந்த வழக்கறிஞருடைய சங்கம் வந்து அங்க நிற்கும். ஒரு டாக்டர், ஒரு மருத்துவரை நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம், அவர் சரியான இன்ஜெக்ஷன் கொடுக்கல, என்ன பண்ணி அந்த டாக்டர் நம்ம பாக்குறோம், இதே காவல்துறை நம்ம கைது செய்து நடவடிக்கை எடுக்கும். ஆனா vivasayi தாக்கப்பட்டா காவல்துறையோ மற்ற விவசாயிகளோ அவங்களுக்கு நீதி கேட்டு நம்ம போய் இருக்கோமா, போராடி இருக்கிறோமா என்பதை கேட்கணும். ஆனா டிசம்பர், ஆகஸ்ட், அக்டோபர் மாசம் கிராம சபை கூட்டத்துல ஒரு துண்டு போட்டு அணிந்து ஒரு vivasayi கேட்கிறார், கேள்வி கேட்கிறார். அதனுடைய ஊராட்சி செயலாளர் இந்த vivasayi எட்டு வருகிறார். அவர் நம்ம சங்கத்துல இருக்கிறாரா, சங்கத்துல இல்ல. அவர் vivasayi எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்? அவர் மேல போட்டி போட்டு பச்சை துண்டு, அந்த பச்சை துண்டை அந்த ஊராட்சி செயலாளர் எட்டு வருகிறார். நம்மளோட நிறுவனம் அந்த காணொலியை பார்க்கிறார். உடனடியாக அந்த செயலாளருடைய பதவி நீக்க வேண்டும், ஒரு தண்டனை வழங்க வேண்டும். அது வந்து 38 மாவட்டத்தில் போராட்டம் அறிவிச்சார். நம்ம சங்கத்துல இருக்கிற அறிவிச்சாரு இல்ல, விவசாயிகள் பாதுகாவலர் அதனால அறிவிச்சார். அது போல வந்து விவசாயிகள் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. நம்மளோட பொருளாதாரத்துல முன்னேற முடியல, கல்வியில முன்னேற முடியல, படிக்க வைக்கிறது நடத்தி வைக்கிறதா இருக்குது, கல்யாணம் பண்ணி நடத்த வைக்கிறதா இருக்குது, வீடு கட்டுறது நடத்தி வைக்கிறதா இருக்குது. அப்ப நம்ம இத்தனை 75 ஆண்டு காலமா சுதந்திரம் அடைஞ்சு 75 ஆண்டு பாரம்பரிய விவசாயம் பண்ணிட்டு வரோம். ஏன் நம்ம முன்னேறல? நம்ம ஊர்ல இருக்கிற மீனை சொல்லக்கூடிய அவருடைய வீடை பாருங்க, உங்களுடைய வீட்டை பாருங்க. அங்க நம்ம கிராம நம்மளுடைய நிலத்தை அளக்கக்கூடிய வர சர்வேயர் மனிதர்களுடைய பொருளாதாரத்தை, வருமானத்தை, வீட்டை, வசதியை, வாகனங்களை பாரு, நம்மளுடைய வருமானத்தை பாரு. உண்மை தாத்தா விவசாயம் பண்ணாரு, அப்பா விவசாயம் பண்ணாரு, இன்னும் நாமளும் இருக்க இருக்க நிலம் குறையுது, இருக்க இருக்க வயசு குறையுது, இருக்க இருக்க தலைமுறை மாறுது, நம்மளுடைய வாழ்வாதாரம் முன்னேறவில்லை. இந்த மாதிரி பொதுக்கூட்டம் இதுவரையும் விவசாயிகள் அரசு நடத்துகிற பொதுக்கூட்டத்துக்கு அரசு நடக்கிற மீட்டிங் சொல்லுவாங்க. என்ன மீட்டிங்னா, இந்த வேளாண் தொழிலாளர் ஆத்மா திட்டத்திலிருந்து வந்தோம், இந்த திட்டத்துல வந்திருக்கோம், இந்த பயிற்சி பெரும் வந்துடும். ஆனா விவசாயிகள் உரிமைக்காக இந்த ரத்தன கிராமத்துல இன்றைக்கு முதல் முதலாக நம்மளுடைய கொடியை நிறுவப்பட்டு பதாகையை திறக்கப்பட்டிருந்தது. இது எதற்காகனா விவசாயிகள் உரிமைக்காக ஏற்றப்பட்ட கொடி. இந்த கொடியை பார்க்கறதுன்னா நம்மளுக்கு காவலராக நம்மளுடைய காக்கக்கூடிய தெய்வமாக வந்திருக்கின்ற ஈசன் குருசாமி வந்துட்டாரு. அவருன்னா என்னங்க இவரையா போறீங்க, எதுக்குங்க இதெல்லாம் செய்யறீங்க போறீங்கன்னு கேட்கலாம். நம்ம தினமும் மின்சாரம் vivasayi நம்ம எல்லாரும் சுவிட்ச தட்டினா தண்ணி வருதுன்னு தெரியும். அது யாரால வருது? எல்லாம் சொல்லுவாங்க, இந்த முதலமைச்சர் கொடுத்தாரு, இந்த ஆட்சியில கொடுக்கப்பட்டு சொல்லுவாங்க. ஆனா 63 தமிழக விவசாயிகள் உயிர் நீக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட உரிமை மின்சாரம் அந்த மின்சாரம். இந்தியாவில டெல்லியில 372 நாட்கள் மழையிலையும் பனியிலையும் வெயிலையும் போராடி பெற்ற மின்சாரம். 63 தமிழக விவசாயிகள் சுட்டு கொன்னாங்க. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதனால் கிடைக்கப்பட்ட உரிமை மின்சாரம் தான். அவங்க 63 பேர் உயிர் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு தமிழகத்துல 25 லட்சம் விவசாயிகள் இலவசமாக நம்ம நாட்டை எத்தனை பேருக்கு தெரியுங்க? யாருக்கா தெரியுமா? அதே மாதிரி இருக்கும் போது இது போல நம்மளுடைய உயர்மின் கோபுரம் போல் 60 அடி கம்பம் வரை கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த 60 அடி மின்சார கம்பம் கிட்டத்தட்ட திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சங்கம் உருவாகிறதுக்கு காரணமே அந்த சங்கம் தான். அதுல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 1600 கோடி இழப்பீடு பெற்று தந்த அந்த ஜீவோவை மாற்றி தந்த நிறுவனம் தான் இங்க ஒதுக்கி தந்திருக்கிறார். இன்னைக்கு இங்க இருக்கிற மாணவர்கள் போகக்கூடிய அனைத்து மின்கம்பங்களுக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் பணம் போகுது. ஆனா யாருக்கு இந்த போராட்டம் பண்ணி இதை ஆர்ப்பாட்டம் பண்ணி இருந்தாங்க? நம்மளுடைய மாநில முத்து விஸ்வநாதன் ஐயா தோட்டத்தில் ஆரம்பிக்கிற போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற விவசாயிகள் பணம் தருகிறாங்கன்னா போராடாம நம்மளுக்கு ஒண்ணுமே கிடைச்சது இல்லை. இந்த துண்டு எதுல கிடைச்சது? போராட்டத்தினால்தான் கிடைச்சது. விவசாயிகளுடைய அடையாளமா பச்சை துண்டு நாராயணசாமி நாயுடு தலைமையில கிடைச்சது. ஒவ்வொரு மாதமும் மாவட்ட ஆட்சித் தலைமையில விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடக்குது. எதனால கிடைச்சது? இந்த அரசு இந்த ஆட்சியாளர்கள் கொடுத்தாங்களா? ஒரு நாளைக்கு நீங்க வாங்க உங்க குறைகளை பேசுங்க, அதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் கொடுக்கணும். எல்லா அதிகாரிகளையும் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டம் போறீங்கல்ல, எங்க விவசாயிகளுக்கு நீங்க கூட்டம் போன எங்களுடைய குறைகளை நான் சொல்லுவோம், அதை நீங்க நிறைவேற்றணும்னு நம்மளுடைய போராடிதான் அந்த வாய்ப்பை பெற்றிருக்கோம். இன்னைக்கு சப் கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்குறோம். அது யாரு? நம்ம போராட்டம் பண்ணி தான் பெற்றிருக்கோம். இன்னைக்கு ஜல்லிக்கட்டு கிடைச்சிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாம் மதுரை ஜல்லிக்கட்டுல ஃபேமஸ். அது 10 ஆண்டுகள் தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனா மெரினாவில் 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் கூட உடனே 24 மணி நேரத்துல இந்த ஆட்சியாளர்கள் சட்டத்தை மாத்துறாங்க. என்ன காரணம்? அங்க கூடப்பட்ட கூட்டம் தான் காரணம். ஆனா 75 ஆண்டுகளாக நம்ம வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த விவசாயிகளுடைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? ஊர் முழுக்க இப்ப சரவணன் சொன்னார், இந்த ஊர் முழுக்க 3000 ஊர் இருக்குது, ஆனா இங்க வந்து 300 பேர் கூட வரலன்னு. அது போல இது விதைதான். இந்த நிறுவனம் சொன்னாரு, மரக்கணத்துல கிட்டத்தட்ட 300 பேர் வந்திருந்தாங்க. நாளைக்கு 3000 பேர் மாறும். அது போல இந்த இடத்துல சொல்றேன், அடுத்த பொதுக்கூட்டத்துல 10,000 பேர் நிக்க மாறும். இந்த தமிழக அரசியல திரும்பி பேசக்கூடிய சக்தியாக விவசாயிகள் தான் மாறுவாங்க. ஐயா சொல்றாரு, பஞ்சாப் விவசாயிகள் ஜாதி மதம் கடந்து அனைவரும் ஒரு ஒரு கட்சியில இருப்பாங்க. ஆனா என் நெல்லுக்கு வேலை கூட, கரும்புக்கு வேலை கூட, உளுந்துக்கு வேலை கூட, பாலுக்கு வேலை கூடனா கட்சியில தூக்கி விட சேர்ந்து நீ எந்த கட்சியா விட எந்த ஆட்சியா இருக்கு, என் பாலுக்கு வேலை ஒண்ணு, என் ஊர்ல பொருளாதாரம் உயரும், நீ எந்த கட்சி ஆட்சி செஞ்சாலும் என் பொருளாதாரம் உயராது. அப்போ நம்ம முடிவெடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? நாம் விவசாயிகள் ஒன்று திரள வேண்டும். நம்மளுடைய ஊருக்கு இந்த ரெட்டை கிளைக்கு தமிழகத்துல பதிவு பெற்ற பல கட்சிகள் இங்க கொடியேற்றப்பட்டிருக்கு. ஆனா முதல் முறையா நம்மளுடைய விவசாய சங்கம் கொடியேற்கிறது. இதுவே நம்மளுக்கு வந்து இந்த நாட்கள் வரையும் 144 சங்கம் தமிழகத்துல பதிவு பெற்ற சங்கம் இருக்குது. ஆனா ஒரு சங்கம் கூட ஒரு கிராமத்தை தேடி நீங்க விவசாயிகள் வாங்க, நம்மளுக்காக போராடுவோம், நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது எல்லாம் இந்த சங்கத்துல சேரும் போது என்ன தருவோம், என்ன தருவோம், உங்கள் உரிமை பாதுகாக்கப்படும், உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும். அதுக்கு உதாரணம் இருக்கு சொல்றேன். இப்போ நம்ம இங்க காவல் ஆய்வாளர்கள் வந்துருக்காங்க. இடையில ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை, அது பாத்தீங்கன்னா கோவில் சம்பந்தமான பிரச்சனை. அந்த விவசாயிகளுடைய நிலையில அந்த கிறிஸ்தன் மண்ணு போய் அந்த பண்ணு படும்போது காவல்துறை ஆய்வாளர் அவர் மேல ஒரு விவசாயி மீது புகார் கொடுக்குறாரு. நீ தான் எப்ப பார்த்தாலும் அந்த புகார் கொடுத்துக்கிற, உன் மேல கேஸ் போட்டு உள்ள தருவாங்க.
ஆனா அவர் வந்து என்ன பண்றாரு, நம்ம சங்கத்தை நாடி, ஐயா இந்த மாதிரி நான் போறேன், என் இடத்துல வந்து அந்த கிரசர்கார நடவடிக்கை கொடுங்க சொன்னா அவர் என் மேல கேஸ் போடுன்றாரு. ஐயா நீங்க எந்த பேஷன் கொடுத்தீங்க, எந்த மனு கொடுத்தீங்க, எப்ப பென்ஷன் கொடுத்தீங்கன்றத கேட்டோம். அவர் ஜெராக்ஸ் எடுத்து காட்டினாரு. அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட நம்ம போன் பண்ணி பேசணும், இல்ல தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்திலிருந்து பேசுறோம், என்னங்க தவறு செஞ்சாரு, அவர் வழக்கு போட்டுருக்கலாங்க கேட்டோம். இல்லைங்க இல்லைங்க அவர் எப்ப கேட்டாலும் வந்து கொடுக்குறாரு. அப்ப நடவடிக்கை வந்து உங்க வேலை, தாசில்தார் என்ன வேலை, இதுதான் செய்யணும். அப்ப அவருக்கு தெரியும் தமிழக விவசாய பாதுகாப்பு இதுக்கப்புறம் அங்க அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறாரு. ஐயா அது சங்கம் எங்க, இதுக்கப்புறம் நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது, வீட்டுக்கடைலாம் போட முடியாது, அந்த விவசாயி என்ன கேட்கிறோம் அதை செஞ்சு கொடுங்கன்றத சொல்றாங்க. அது போலதான் இன்றைக்கு வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உணவுத்துறை உட்பட அனைத்து அதிகாரிகள் உட்பட அனைத்து விவசாயிகளும் நீங்க மலையாள ஒன்றியத்துல 14 பதாகை வச்சோன்னா காலையில இருந்து இரவு போன் காலை வந்து என்ன ஆகுதுன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எங்க வாழ்க்கை கிளை ஏத்தணும், எங்க ஊர்ல கொடி ஏத்தணும், இது எல்லாம் ரொம்ப நல்லா கணக்கு பண்ணணும், யாரு பார்க்கணும், யாருக்கு உபயோகம் தெரியலன்றாங்க. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம இலங்கை இல்லை எட்டி கொண்டே இருக்கிறோம். இன்னும் 2 ஆண்டு நம்ம நிறுவனம் வச்சிருக்கிறார். அனைத்து ஊர்களும் பதாகையும் கொடி ஏற்றணும்னு. அப்ப அந்த திட்டத்தை நோக்கி நம்ம படிப்படியா சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நம்மளுடைய கிளை தலைவராக இருக்க வேண்டிய பாலசுப்ரமணியன் கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அவர் 60 பேர் உறுப்பினர் சேர்த்து வச்சிருந்தாரு. அடுத்து நான் 100 பேரை எப்படிதான் உங்ககிட்ட இந்த படிவத்தை கொடுப்பாங்க. அடுத்து 2-3 நாட்கள் 100 உறுப்பினரை சேர்த்து மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கிளை கூட்டத்தை ஆரம்பிச்சார். இன்னைக்கு இன்னைக்கு 300 பேர் இங்க செஞ்சிருக்கீங்க. அடுத்த நாள் 3000 பேர் சேர்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம மரக்கண ஒன்றியத்துல நம்மளுடைய கோரிக்கை மனுவை பல மனுக்கள் கொடுக்குறோம். அதுக்கு நடவடிக்கை இருக்காத கிராம நிர்வாக அலுவலர், தாசில்தாரு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கொடியும் பதாகையும் ஏத்துறதுக்கு தயார் செஞ்சுக்கிறாங்க, பதிவு போட்டாங்க. அண்ணா என்ன பண்ண சம்மன் எடுத்துட்டு வர்றாரு கிராம நிர்வாக அலுவலர். பல சம்மனை கொடுத்துக்கிறோம். அதே கிராம நிர்வாகம் பட்டா மாத்தி கொடு, ஓஏபி கொடு, புறம்போக்கு ஆக்கிரமிப்பு அகற்றி கொடு, ஏரியா தூய்மை கொடு, அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கல. அவர் சம்மன் உங்க கொடி ஏற்றக்கூடாது, பதாகை வைக்க கூடாது. ஆனா ஊர்ல இருக்கிற எல்லாரும் கட்சி கொடி ஏத்தலாம், எல்லா பதவி ஏத்தலாம். ஆனா என் சங்க கொடி அந்த ஊர் முழுக்க இருக்கிற என் விவசாயிகளுடைய உரிமை கொடியை ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்களுக்கு எச்சரிக்கையா சொல்றேன். நீங்க நடவடிக்கை எடுங்க. நாங்க யாருக்குமே எங்க ஐயா சொல்றாரு அரைதான் போறாங்க, அமைதியா தான் போறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க எங்க கொடி ஏறக்கூடாது, நாங்க யாரும் கொடி ஏற்ற முடியாது, யார் எந்த பதாகை தர முடியாது. இவங்க வந்து என்ன சும்மா மேடையில பேசுறாங்க. எங்க விவசாயிகளுக்கு எங்க பசு எங்க ஐயா சொல்றாரு, அரை 7 ஆண்டுகள் ஒரு விவசாய சங்கத்தை நடத்திக்கிறார். ஒரே ஒரு விவசாயம் மீது கூட ஒரு வழக்கு பதிவோ ஒரு கேஸோ இல்ல. அந்த அளவுக்கு எங்களை கட்டுக்கோப்பாக வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வருகிற காலங்களில விவசாயிகளுடைய தீர்மானம் என்ன வைக்குதோ அதுதான் சட்டசபையில் தீர்மானமாக நிறைவேற்றப்படும். அதுக்காக வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாங்க, ஓட்டு கேட்டு ஒரு காலமும் உங்ககிட்ட இந்த கட்சிக்கு ஓட்டு போடு அந்த கட்சிக்கு ஓட்டு போடுன்னு ஒரு காலமும் சொல்ல மாட்டோம். நாங்க விவசாயிகள் உரிமை, அது எந்த கட்சி வந்தாலும் ஆட்சிக்கு அந்த கட்சி வந்தாலும் எங்களுடைய கோரிக்கை விவசாயிகள் உரிமை கேட்டு போராட்ட களத்தில் நிற்போம். எல்லா சங்கமும் வேளாண் துறை திட்டங்களை அறிவிச்ச உடனே ஆஹா ஓஹோ இந்த முதலமைச்சர் இதை அறிவிச்சுட்டார், இதோட வாழ்வாதாரம் முன்னேறிடும், இதோட என்ன தெரிஞ்சு 7-8 முதலமைச்சருக்கு மேல வந்து மாறி மாறி வந்துட்டாங்க, இவர் வந்து பட்ஜெட் அறிவிக்கும் போது நம்ம மறுபடியும் அதை ஓட்ட வேண்டியதுதான், நானும் ஓட்டு வைக்கிறேன். இது மாதிரி பல பட்ஜெட்டை பார்த்துட்டேன். எங்க தாத்தா பார்த்தாரு, அப்பா பார்த்தாரு, நானும் பட்ஜெட்டை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். பாக்கி பேர் மாதிரி ஒரு வாழ்வாதாரம் முன்னேறல. ஆனா இவர்கள் ஆதாயம் பண்றாங்க. ஆனா நம்மளுடைய சங்கம் எப்படி போராடுதுன்னா, ஒட்டுமொத்த விவசாயிகள் பொருளாதாரத்துக்கு 50 எம் எஸ் சாமிநாதன் கொடுத்த மாதிரி 50 உற்பத்தி செலவுக்கு ஏற்ற மாதிரி கூடுதல் 50% விலை நிர்ணயம் செய்யணும்னு சொல்றோம். அந்த திட்டங்களை இந்த தமிழக அரசுக்கே திட்டத்தை தீட்டி கொடுக்கிற சங்கமாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தான் இருக்குது. நீங்க பாமாயில் கொடுத்துக்கிறாங்க ஒரு ரேஷன் கடையிலையும். அந்த பாமாயில இது வரைக்கும் இந்த வருஷம் நல்ல வருஷம் எனக்கு கொடுத்துருக்குங்கய்யா. நான் நெட்டு பார்த்து ஓட்டு பார்ப்பேன், எல்லாமே கொடுப்பேன். எங்க தலைவர் வந்து ஒரு நாள் என்ன தெரியும், என்ன தெரியும்னா, இன்னைக்கு டேட்டா இந்த மாவட்டத்துல எத்தனை ஏரி இருக்குது, எத்தனை பாசனம் பண்ணுது, எத்தனை ஒரு ஏரி குளம் குட்டை ரொம்பிக்குது என்ற அரசியலை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, அதை வகுத்து கொடுத்துருக்காரு. அடுத்ததாக நீங்க பேசும்போது சொல்லிட்டு ஒழுங்குமுறை கூடத்துல இந்த மாவட்டத்துல 6 ஒழுங்குமுறை கூடத்திலையும் 30 நாட்களுக்கு மேல விவசாயிகளுடைய பொருள் உன்ன போல அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அனைத்து சிறப்பு பேசிட்டு போராட்டத்தை அறிவியும். நம்ம விவசாயிகள் 3 நாட்களுக்குள்ள அந்த பணத்தை பெற்று தருவதற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு உறுதியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறுவனம் சொல்லியிருக்காரு. அதை இது போல பல்வேறு வகையான கோரிக்கைகள் இருக்குது. நாம இது மாதிரி கூடி கூடி பேச ஆரம்பிச்சோம்னா நம்ம பிரச்சனை வெளியே வரும். அப்ப பிரச்சனைய வெளியே வரணும் இந்த ஊடகம் காட்டாது, இந்த வேற எந்த அதிகாரியும் காட்ட மாட்டாங்க. நாம தான் நம்மளுடைய ஊடகமா மாறிக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய எல்லாரும் சொல்லி வச்சுக்கிறோமா, நீ விவசாயம் நல்லா, ஏன்னா என் அண்ணன் தம்பிகள்லாம் முருங்கைக்கான ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க, தர்பூசணில ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. எங்களுக்கு விளைச்சல் எப்படி வாங்க வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு சரியான விலை கொடுத்தா உங்க வேலை, அதை மட்டும் நீங்க பாருங்க. விலையை வைக்கிறது எப்படி பயிற்சி எடுக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு நாள் கொடுத்த பயிற்சிலாம் போதும். இந்த திட்டங்கள் எல்லாமே ஊழலாக மாறாமல் நல்ல முறையில் பயன்பெற வேண்டும் என்றால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தில் அனைவரும் உறுப்பினராக இணைவோம். ஒரு ஸ்கூல்ல, இந்த வெட்டனரி ஸ்கூல்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கூட கேட்டா ஐடி கார்டு காட்டுவாரு. ஆனா ஒரு டாக்டர் கேட்டா, ஒரு வீடியோ கேட்டா ஐடி கார்டு காட்டுவாங்க. நம்ம விவசாயின்ற ஒரு அத்தாட்சி தானுங்களா? நல்லா இருக்குன்னா விவசாயம். ஆனா இன்னைக்கு காலம் மாறிட்டு ஒவ்வொருவரும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துடைய அட்டையை வைத்து உங்களுடைய கோரிக்கை மனுடன் உங்களுடைய உறுப்பினர் அட்டையை வைத்து நீங்க மனு கொடுங்க. அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பது உங்களுக்கு மாற்றம் தெரியும். அந்த மாற்றத்தை நீங்கள் கண்டு அந்த கிளை செயலாளர்கள் தொடர்பு கொண்டு, கிளை தலைவர்கள் தொடர்பு கொண்டு சிறப்பாக இந்த கிராமத்தில் பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்கள் உறுதியாகவும் நம்பிக்கையோடு இருக்கும் என்று வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. விவசாயிகளின் வெற்றிவேல், விவசாயிகளின் வெற்றிவேல், தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம்.